புளியம்பாக்கம் ஊராட்சியில் குற்றங்களை தடுக்க பொதுமக்கள் பாதுகாப்புக்கு கண்காணிப்பு கேமரா மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மார்டின் ராபர்ட் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் புளியம்பாக்கம் ஊராட்சியில் கிராம பொதுமக்கள் பாதுகாப்புக்காக உலகின் மூன்றாம் கண்களாக பார்க்கப்படும் சுமார் 45 கண்காணிப்பு கேமராக்கள் ஊராட்சி முழுவதும் பொருத்தப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பாலசந்தர் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மோகன ரங்கன் ஆகியோர் முன்னிலையில் வாலாஜாபாத் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்பில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மார்டின் ராபர்ட் தலைமையில் கண்காணிப்பு கேமரா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் உலகின் மூன்றாம் கண்ணாக பார்க்கப்படும் கண்காணிப்பு கேமராவை ஊராட்சி முழுவதும் சுமார் 45 கேமராக்களை பொருத்தியதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் பாலச்சந்தர் மற்றும் துணைத் தலைவர் மோகனரங்கன் ஆகியோரை காஞ்சிபுரம் மாவட்ட கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் மார்டின் ராபர்ட் இருவரையும் வெகுவாக பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய்காந்தி, காவல்துறை கண்காணிப்பாளர் சங்கர் கணேஷ், உதவி ஆய்வாளர் வேலாயுதம், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் செல்வம், ராமமூர்த்தி, தலைமை ஆசிரியர் வி. சந்திரா, கிராம பொதுமக்கள், வார்டு உறுப்பினர்கள் ராஜசேகர், மகாலட்சுமி, தெய்வசுந்தரி, விஜயகண்ணன், லட்சுமி, ஊராட்சி செயலாளர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.